புற்றுநோயை தடுக்க வேண்டுமா? அதுக்கு இந்த ஒரு பழத்தை சாப்பிடுங்க. மாதுளை பழம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே பிடிக்கும். இதுல ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. இந்த பழத்துல விட்டமின் சி, நார் சத்து, பொட்டாசியம், அளவுக்கு அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. மற்ற பழங்கள் சாப்பிட்றதை விட மாதுளம் பழம் சாப்பிட்றப்போ உடம்புல இருக்கக்கூடிய பல நோய்கள் தடுக்கப்படுது. எந்தெந்த நோய்க்கு இது தீர்வா இருக்கும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்க இந்த மாதுளையை சாப்பிட்டாங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்காது. இது வயிற்றுல இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகளை இல்லாம செய்து உடம்பு எடையை அழகா வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த பழத்துடைய விதைகள் சாப்பிட்றதுனால நம்ம முடியுடைய வேர்கள் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். வயசாகக்கூடிய காலகட்டத்தில் வரக்கூடிய மூட்டு வலி, எலும்பு தேய்மானம் இந்த ப்ராப்ளம்ஸ் வராம இருக்கிறதுக்கு இந்த மாதுளை நமக்கு ஹெல்ப் பண்ணும். இதுல இருக்கக்கூடிய எலாஜிக் அமிலம், ஆந்தோசைனின்ஸ் மாதிரியான சேர்மங்கள் புற்றுநோய்க்கு எதிரான பண்புகளை விரட்டக்கூடியதாக சிறப்பு கொண்டது. இதெல்லாமே புற்றுநோய் உயிரணுக்களுடைய வளர்ச்சியை தடுத்து அப்போபெடோசிஸை ஊக்குவிக்கும். இது தவிர சூரிய வெப்பத்தால தோள்களில் வரக்கூடிய கருமையும் தோல் புற்றுநோயும் இது தடுக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.